Hello friends, welcome to Velicham Cooking channel. இன்றைக்கி ட்ரை கடமா வச்சு எப்படி ஒரு சுவையான கடமாவும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு தொக்கு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இந்த கடமா கருவாடு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் நான் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கிறேன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக சால்ட்டு. இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதோட கொஞ்சம் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். அதை நான் பிசைஞ்சிக்கிட்டேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கடாய் எடுத்து வச்சுட்டேன். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க கடமாவை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க இந்த கடமாவை இல்லை பொரிச்சு எடுக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். வச்சுட்டு இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்காக நம்ம ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஒரு 3 வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை அதை கொட்டிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் தக்காளி வதங்கிறதுக்காக லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து அந்த கடமாலே உப்பு சேர்த்து தான் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ இதோட நான் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவு கொஞ்சம் வதக்கிக்கலாம். நான் ஒரு 3 கத்திரிக்காவை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டுருக்கு. இதை நல்லா இன்னும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா போடலாம். நான் 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அவ்வளோதான். ஆல்ரெடி உப்பு நம்ம சேர்த்துட்டோம், இனிமேல் சேர்க்க தேவையில்லை. இதை மட்டும் போட்டு நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற்றின ஆயிலுமே அப்படியே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான ஒரு கடமா தொக்கு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வெளிச்சம் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு வீடியோவில் பார்ப்போம். பாய்.